இன்றைக்கு முக்கியமான தலைப்பு செய்தி, அமித்ஷா மதுரை வருகை. அமித்ஷா மதுரைக்கு வந்திருக்கார். வந்தோடனே அவர் சொன்ன முதல் செய்தி, திமுகவை நாங்கள் தோற்கடிக்க மாட்டோம், மக்கள் தோற்கடிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் சொல்கிறாருன்னா சும்மா இல்லை, மற்றவங்க சொல்கிறதுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்குது, அவருக்கு சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அவர் ஐபியை கையில் வச்சுருக்கார், இந்தியா உளவு பிரிவு. உளவு பிரிவு வந்து நிறைய விஷயம் எடுத்து கொடுப்பாங்க. அதில் அவருக்கு கிடைத்த செய்தி, மக்கள், பெரும்பாலான மக்கள் திமுகவின் மீதும் stalin மீதும் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ரிப்போர்ட்டு அவருக்கு போயிருக்கு. அதை வச்சு தான் சொல்கிறாரு, நாங்களே தோக்கடிக்க வேணாம்ப்பா, நீயா தோத்துருவ அப்படின்னு அவர் சொல்கிறது. அதை வச்சு தான் சொல்கிறார். அப்புறம் அமித்ஷா வந்து இங்கே பேசியிருக்கிறார். பேசும்போது என்ன ஒரு பிரச்சனைன்னா, டாஸ்மாக்கை பற்றி பேசுகிறார். டாஸ்மாக்கை பற்றி பேசும்போது 39,550 கோடி ஊழல் நடந்ததுன்னு இந்தியில் பேசுகிறார். ஆனால் பாஜக காரங்க இங்கே வந்து அதை மொழிபெயர்க்கிறவங்க 39,550 கோடியில் குறைச்சி மக்கள்கிட்ட 35,000ன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை பாரு.
39,000 करोड़ में से तमिलनाडु के हर गांव में।
அதாவது டாஸ்மாக்கில் 35,775 கோடி ரூபாய் ஊழலை செய்து இங்கே சட்டவிரோதமாக ஊழல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அப்போ இந்த வீடியோவில் வேணும்னே அமித்ஷா சொன்ன 39,000 கோடியை 35,000 கோடின்னு சொல்லக்கூடிய அந்த பாஜக பேவர் யார்? மொழிபெயர்ப்பாளர். ஸோ திமுகவோட ஸ்லீப்பர் செல்லு இங்கே வந்துட்டாரா? மக்கள்கிட்ட குறைச்சி சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏன்னா நம்பவே முடியாது. நிறைய ஸ்லீப்பர் செல்லுங்க, இப்போ திமுக ஸ்லீப்பர் செல்லுங்க பாஜகவில் இருக்காங்க. பெரிய தலைவர்கள் முதற்கொண்டு இவங்கெல்லாம் bjp வந்து திமுகவோட ஸ்லீப்பர் செல்லு தான். அந்த ஸ்லீப்பர் செல் நிறைய பேர் இருக்காங்க. நான் பல தடவை சொல்லியிருக்கேன். இப்போ annamalai வந்து இவருக்கு போகிறார், இளையராஜா விழாவுக்கு போகிறார். இளையராஜா இசையில் பெரிய ஆள், அவரை வாழ்த்த போகிறாரு, காலை தொட்டு கும்பிட்றாரு. அது வர ரைட்டு. பேச சொல்லும்போது கலைஞர் ஐயா, stalin ஐயா அப்படின்னு சம்மந்தம் இல்லாமல் இளையராஜாவோட இவங்க ரெண்டு பேர்த்தையும் பாராட்டி பேசுகிறாரு.
நான் வரும்பொழுது அரசியல் கட்சி தலைவர்கள் வேறு வேறு கட்சியில் இருக்கிறாங்க. நான் சார்ந்திருக்கக்கூடிய மோடி ஐயாவாக இருக்கட்டும், கலைஞர் ஐயாவாக இருக்கட்டும், stalin ஐயாவாக இருக்கட்டும், எல்லோரும் எல்லா கட்சி தலைவர்களும் அன்பு கொடுக்க.
திமுகவின் ஸ்லீப்பர் செல்லு யாருன்னு இப்போ தெரியுது அவங்களுக்கு. இந்த வீடியோவை பாரு.
அப்போ எங்கே போனாலும் இவர்கள் புராணம் பாடுறாரு. சமாதியில் தான் போய் கலைஞர் ஐயான்னு தொட்டு கும்பிட்டார். இப்போ எதுக்கு இளையராஜா மீட்டிங்கில் போய் கலைஞர் ஐயா stalin ஐயான்னு பேசணும்? யோசிச்சு பாருங்கள். அப்போ யாருடையும் ஸ்லீப்பர் செல்லுவர், பல தடவை நான் சொல்லியிருக்கேன். இப்போ கூட எங்களுக்கு கிடைத்த தகவல் அது அமித்ஷாவுக்கும் போயிருக்கும். பாட்டு அதிமுக பாஜக கூட்டணி இருக்கவே கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய வேலை பார்த்தார் தலைவராக இருக்கும்போது. அதிமுகவை திட்டுறது, அதிமுகவை பற்றி குறைச்சி பேசுகிறது, இதனாலேயே உடஞ்சது போன எம்பி இதில் கூட்டணி கட்சி கூட்டணி. அதனால தான் 40 சீட்டு அவன் வந்தான். 40 சீட்டுக்கு வந்ததுக்கு காரணமே annamalai தான். உடச்சி ஓப்பனாக சொல்லிடுறேன், உண்மை ஏதோ அதுதான் சொல்லுவேன். யார் ஆள்னா எங்களுக்கு சர்வசாதாரணம், நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. உண்மைன்னா சொல்லிடுவோம் நாங்கள். 40 ஜெயிச்சதுக்கு annamalai தான் காரணம். அதனால தான் அவர் கட்சியை விட்டு தூக்குனாங்க. கட்சியை விட்டு தூக்கல, தலைவர் பதவியை விட்டு தூக்குனாங்க. அப்புறம் சும்மா இருந்தாரா? வார் ரூம் வச்சு அதிமுகவை திட்டிக்கிட்டே இருந்தார். பாஜக தலைவர்களும் திட்டிக்கிட்டே இருந்தார். இவருக்கு அமித்ஷாவுக்கு ரிப்போர்ட்டு போச்சு. பாஜக தலைவர்களே அனுப்புனாங்க. அமித்ஷா என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் ஒரு வார் ரூம் தனியாக ஆரம்பிங்கன்னு சொன்னார். அதுக்கப்புறம் பாஜக ஒரு தனி வார் ரூம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இப்போ இதில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவரால் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஏன்னா நான் ஒரு கசப்பான உண்மையில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் இல்லை நவநாளும் சரி, இல்லை annamalaiக்கு ஆதரவாளர் சில பேர் இருப்பான், அதை பற்றி கவலை இல்லை. நீ முட்டாளாக இருந்தால் நீ இரு, அவ்வளோதான். நாங்கள் கண்ணை மூடிக்கிட்டே எல்லாம் annamalai செய்கிறதுக்குன்னா தலையாட்டணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. உனக்கு annamalaiயை நான் திட்டுறது பிடிக்கலன்னா ஓடிடு, சேனலை விட்டு ஓடிடு. நாங்களே நிறைய பேர் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு வராது எங்கள் வீடியோ. annamalaiயை சப்போர்ட் பண்ணி எடப்பாடியே திட்டுவோம். எடப்பாடி ஆதரவாளத்தை இது பண்ணனா ஓடிடு, இல்லைன்னா நாங்களே இது பண்ணிடுவோம். annamalaiயே திட்டுவோம் தப்பு செய்தால். stalin திட்டிக்கிட்டே இருக்கோம். dmk ஆளுங்க யாரும் நம்ம இதில் இல்லை. எங்களுக்கு தேவை எங்களுக்குன்னு ஒரு கூட்டம், நடுநிலையை ரசிக்கக்கூடிய ஒரு கூட்டம். தமிழ்நாடு அரசியலை எந்த இவங்களையும் தலைவர்களையும் தப்பு செஞ்சால் நம்ம திட்டுவோம், அதை ஏற்றுக்கொள்ளணும். மனசாட்சி உங்களுக்கு ஒன்று இருக்குது, மனசாட்சிப்படி பாருங்கள். இப்போ எப்போ பார்த்தாலும் அவங்கள தான் சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், ஏவா வேலுட்டையும் KN நேருட்டையும் கோடிக்கணக்கான பணம் annamalai வாங்கியிருக்கிறார். ஈடி உங்கள் ரைடு வராமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி வாங்கியிருக்கார். பல கோடி புரளுகிறது annamalai கையில். இவருக்கு பினாமி வந்து மிகப்பெரிய பிரபலமான இவர் பத்திரிகையாளர், யூடியூப்லேயும் இருக்கார், அவர் இதில் இருந்தவர் இருக்கார். அவர் தான் மிகப்பெரிய பத்திரிகையாளர். இவருக்கு பினாமி. ஒருத்தவங்க பணம் கேட்டாங்க, ஸ்கூலுக்கு பணம் கட்டணும் annamalaiகிட்ட. உடனே அங்கே அனுப்புகிறாரு அந்த பத்திரிகையாளர். அவர் தான் ஃபண்டு வச்சுருக்காரு.
அங்கேருந்து அவர் கொடுக்குறாரு. அவர் ஒரு கோடீஸ்வரர் ஆகிட்டார் அந்த பத்திரிகையாளர். அதை பற்றி நான் விவரமாக சொல்ல விரும்பலை. அவர் ஒரு கோடீஸ்வரர் ஆகிட்டார். இவ்வளவு கோடியும் புரளுது annamalai கையில். எங்கேருந்து வந்தது? நாங்கள் திரும்ப திருத்துறோம் திட்டுறோம்ல, திருமாவை திட்டுறோம்ல, டிவி வச்சுருக்கீங்க, எதிர்கட்சியாக தான் இருந்தீங்க, உங்களுக்கு எப்படி மாதம் 2 கோடி செலவு பண்ண வருதுன்னு திருமாவளவனை திட்டுறோம்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணி வைக்கிறதுக்கு பணம் வாங்குறீங்கன்னு பாட்டாளி மக்கள் கட்சியை திட்டுறோம்ல, ஈவன் விஜயகாந்த் கட்சியை கூட கடைசி நேரத்தில் காலை வாடுறீங்க பணத்தை வாங்கிட்டுன்னு திட்டுறோம்ல. அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே பணம் வாங்கிக்கிட்டு அரசியல் பண்ணுறோன்னு திட்டும்போது இப்படி ஒரு இது வந்து திமுக அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி கொண்டு இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறாருங்கிறத ஆரம்பத்திலேயே சொன்னேன். மத்திய பாஜகவும் இவர் மேலே கண்ணு வச்சுட்டாங்க. ஆனால் இவர் ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஐபிஎஸ் வந்தவர். இவங்க ஐபிஎஸ் ரூட்டே வேறு. நிறைய கதை இருக்க, வருங்காலத்தில் தேவைப்படும் போது அதை சொல்லுவோம்.